ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 Tamil previous year questions தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், பேச்சு வழக்கு தொடரை காண்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பேச்சு வழக்குன்னு கேட்டிருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, எங்கடா போரே. ஆப்ஷன் பிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு பேச்சு வழக்கு மாதிரி உள்ள ஒரு தொடர் தான் கொடுத்துருக்காங்க, எங்கே போகிற. ஆனால் எங்கேன்னு சொல்ல மாட்டோம், எங்கே அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால் கரெக்டான பேச்சு வழக்கு எங்கடா போரே. அடுத்த கொஷின், எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும்? பாடறிந்து, அதாவது பிரித்தெழுதுக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பாடு கூட்டல் அறிந்து. அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கூழ் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வங்கூழ், வங்கூழோட பொருள் என்னன்னா காற்று. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? அகவற்பாவா, வெண்பாவா, வஞ்சிப்பாவா, கலிப்பாவா? எந்த பாவகை சார்ந்தது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அகவற்பா. அடுத்த கேள்வி, பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன எவ்வகை வாக்கியம்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது தொடர் வாக்கியம். அடுத்த கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை அறிந்து பொருத்துக. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி 7th புக்கில் இருக்கும். மொத்தம் 42 கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆ கொடுத்துருக்காங்க. ஆன்றது பசு, தூணா உன், கோனா அரசன், ஐனா தலைவன். ஸோ கரெக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, அடிகள் தோறும் இறுதி சீரோ எழுத்தோ இயைந்து ஒன்றி வர தொடுப்பது. அடிகளில் இறுதி எழுத்து இல்லைன்னா சீர் வந்து ஒன்றாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து இயைபு தொடை. அடுத்த கேள்வி, பின்வரும் மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தெரிவு செய்க. கல்லில் நார் உரித்தல். இதுக்கான பொருள் என்ன? கல்லுலேருந்து நார் எடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா ஆராய்ந்து பாராமல் செய்தல். அடுத்த கேள்வி, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று பாராட்டியவர் யார்? இது 6th புக்கில் இருக்கும். யார் சொன்னாங்கன்னா ஔவையார். அடுத்த கேள்வி, எந்நூலின் செய்யுளின் முதல் அடி ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்குகிறது? இதுவும் 8th புக்கில் இருக்கும். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று பாடல் அந்த வரி ஸ்டார்ட் ஆகும். இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சி.
அடுத்த கேள்வி, பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர். பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. யார் எழுதுனாங்கன்னா திரு we Kalyana Sundaranar. அடுத்த கேள்வி, 1863ஆம் ஆண்டு சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவிகளையும் கண்டுபிடித்த தொல்லியல் அறிஞர் யார் பார்த்தீங்கன்னா ராபர்ட் ப்ரூஸ்புட். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக. ஜனப்பிரளயம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான கரெக்டான தமிழ் சொல் எது? ஆப்ஷன் சி, ஜனப்பிரளயம்னா மக்கள் வெள்ளம். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. நிபுணர். நிபுணருக்கான கரெக்டான தமிழ் சொல் பார்த்திங்கன்னா வல்லுனர். அடுத்த கேள்வி, கந்தம் என்பதன் பொருள் யாது? கவலை, மேல், மனம், மூணு சுழினா உள்ள மனம். அடுத்து இரண்டு சுழினா உள்ள மனம். இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா மூணு சுழினா உள்ள மனம். கந்தம்னா மனம். அடுத்த கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்க. கொல், கோல். கொல்னா என்ன பொருள், கோல்னா என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, கொல்னா வாங்கு, வாங்குதல்ன்ற மீனிங்கில் வரும். கோல் அப்படிங்கிறது புறங்கூறுதல். இந்த கோழி மூட்டி விடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா பேச்சு வழக்கில், அதுதான் வந்து இந்த கோல், புறங்கூறுதல். அடுத்த கேள்வி, பொருந்தாத இணையை தேர்க. கொடுத்துருக்கிறதுல எது வந்து விகுதி கரெக்டாக பொருந்தலை அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அன் அப்படிங்கிறது வந்தனன், அன்னு வருது விகுதி. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு. இன் முறிந்தது, இன்னுன்றதே அந்த முறிந்ததில் வராது. ஸோ இதுதான் தவறாக இருக்குது. அடுத்தது கூ, கான் குவன், அதுலேயும் கூ வருது, ஆப்ஷன் சி கரெக்டு. அன் சென்றன, அன் சென்றன, சென்று வர்றதுலே அன் வரும். ஸோ அப்போ இங்கே தவறான இணை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி இன் முறிந்தது. அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும், எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. நேற்றுன்னு கொடுத்துட்டாங்க, உதிக்கும்னு கொடுத்துருக்காங்க. உதிக்கும்ன்றதை வச்சு அது எதிர்காலம்னு நம்ம வந்து சூஸ் பண்ணிடக்கூடாது. நேற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து தவறானது. அடுத்தது மழை இப்பொழுது பெய்கிறது, அது நிகழ்காலம், கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நாளை சாப்பிடுவேன், எதிர்காலம், அதுவும் நாளைன்னு வந்திருக்கு. ஸோ எதிர்காலம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நேற்றிரவு நிலா ஒளி வீசியது, நேற்றிரவு முடிந்தது, அதனால் இறந்த காலம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பொருந்தாத இணை ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, துஞ்சு புலி இடறிய சிதடன் போல ஓமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. துஞ்சு புலி இடறிய சிதடன் போல.
இந்த உவமைக்கான பொருள் பார்த்தீங்கன்னா அறியாமை. அடுத்த கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எளிதில் மனதில் பதித்தல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 previous year questions. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட்டு லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.